செய்தி கப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமாக இருக்கக்கூடிய உதய கம்பன்பில் அவர்கள் பிள்ளையான் அவர்களை சிறை சென்று சந்தித்து வந்திருந்தார். வெறும் முப்பது நிமிடங்கள் மாத்திரமே அந்த சந்திப்பு நடைபெற்றதாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அதில் மிகவும் உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டிய பகுதி இரண்டு இருக்கின்றது. ஒன்று, அவர் இன்றைய தினம் ஓர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்துவதாக அவர் தெரிவித்திருந்த செய்தி ஒன்று ஊடகங்களில் முக்கியத்துவம் பெற்றிருந்தன. அதே கால பகுதியில் அவர் சிறை சென்றிருந்த போது பிள்ளையானவர்கள் சிறையில் இருக்கின்ற தன்னுடைய நிலைமைகளை கூறியதாகவும் இது தொடர்பான ஒரு விரிவான ஊடக சந்திப்பொன்று இன்றைய தினம் இடம்பெறும் என்று உதய கம்பன்பில கூறுகின்றார். ஆனாலும் கூட அவர் அதனை கூறினாலும் பிள்ளையான் தொடர்பில் இன்னும் ஒரு தகவலும் ஊடகங்களில் முக்கியத்துவம் பெற்றிருந்தன. குறிப்பாக சிங்கள ஊடகங்களில் அதனை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதில் பார்க்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், பிள்ளையான் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தொடர்பில் அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். அதில் அவர் குறிப்பிட்டதானது, இலங்கையின் ஆட்சியாளர்கள் போர்க்காலத்தில் என்னை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிந்து விட்டார்கள். அவருக்கு தெரியவில்லை போல் இருக்கின்றது. தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய யாரும் விதிவிலக்கல்ல, அனைவரும் பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிந்து விடுவார்கள் என்பது கடந்த காலங்களில் அரசியல் ரீதியாக அரசியல் தலைவர்கள் பலர் வலியுறுத்திய விடயம். பிள்ளையான் அவர்கள் இப்போது கூறியிருக்கின்றாரா கூறவில்லையா தெரியாது. ஆனால் பிள்ளையான் கூறியதாக தென்னிலங்கையில் முக்கியத்துவம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு தகவல். அது மட்டுமல்லாது முதுகு வலியுடன் நிலத்தில் தான் நித்திரை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை, ஆட்கடத்தல் என்று கூறி கைது செய்தார்கள். தற்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்கின்ற விவகாரத்தையும் இதனோடு இணைத்திருக்கின்றார்கள், இதனோடு தொடர்பு படுத்த முயற்சிக்கின்றனர். இப்படி கண்ணீருடன் உதய கம்பன்பிலவுடன் கூறியதாக அவர் கூறுகின்றார். அரை மணி நேரத்தில் நித்திரை கூட முறையாக நித்திரை செய்வதற்கு கூட முறையான ஏற்பாடுகள் இல்லை, நிலத்தில் தான் வாழ்க்கையை கழிக்க வேண்டி இருப்பதாக உதய கம்பன்பிலவிடம் பிள்ளையான் கூறியதாக தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த தகவலை வெளியிட்டன. ஆனால் அது உண்மையாக இருக்கின்றதா அல்லது உண்மைக்கு அப்பாற்பட்டதா என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை. இன்றைய தினம் சில வேளை இந்த காணொளி பதிவேற்றுவதற்கு முன்னரோ பின்னரோ உதய கம்பன்பில என்ன தகவலை வெளியிடப் போகின்றார் என்பதில் தான் அந்த விடயத்தினுடைய உண்மைத்தன்மை இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, எதிரும் புதிருமான அரசியலாகத்தான் இருந்தது. உதய கம்மன்பிலவுக்கும் பிள்ளையானுக்குமான தொடர்பை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் ஒருபோதும் கூட ஒன்றாக இருந்து கூட உணவருந்தி இருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச அல்லது நாமல் ராஜபக்ச அல்லது ரொசான் ரணசிங்க பொலனறுவை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், அல்லது பல முக்கிய அமைச்சர்கள், தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள் எல்லாம் பிள்ளையானை சந்தித்திருந்தார்கள். கடந்த காலங்களில் ஒருபோதுமே பிள்ளையானை சந்திக்காதவர் உதய கம்மன்பில. ஏன் ரணில் விக்ரமசிங்க அப்படி என்றால் பிள்ளையானோடு நெருக்கமாக பழகியவரா? அவர் ஜனாதிபதியாக வந்த பின்னர் ஆட்சியில் ஆதரவு கொடுத்த வகையில் பிள்ளையானோடு ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஆனால் பிள்ளையானை கைது செய்வதில் முக்கியமாக செயற்பட்டவர் நல்லாட்சி காலத்திலே இதே ரணில் விக்ரமசிங்க அன்று பிரதமராக இருந்தபோது சட்டமாதிபர் திணைக்களத்தின் உதவியை நாடியிருந்தார். அதில் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினைந்து அக்டோபர் பதினோராம் தேதி விசாரணைக்கு என்று அழைத்த பிள்ளையானை சட்டமாதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய கைது செய்கின்றார்கள். மீண்டும் அவர் நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சியை இழந்த பின்னர் அவர் விடுதலையாகின்றார். அதன் பின்னர் அவர் சாதாரணமான ஒரு நடைமுறைக்கு வருகின்றார். அவரை அரசியலில் வளர்த்த பெருமை ரணில் விக்ரமசிங்கவை சாரும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவர் சிறை சென்ற பின்னர் தான் அவர் முதல் முறையாக நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செல்லுகின்றார். ஏன் ரணில் விக்ரமசிங்கே, உதய கம்மன்பில போன்றவர்கள் எல்லாம் திடீர் பிரவேசம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி எல்லோரிடம் இருக்கின்றது. உதய கம்மன்பிலவை பொறுத்தவரையில் சொல்ல போனால் அவர் மஹிந்த ராஜ விட்டு மஹிந்த ராஜபக்சவின் வீட்டு செல்லப்பிள்ளை. ரணில் விக்ரமசிங்கவை சொல்ல போனால் அவர் ஒருபோதுமே மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான அரசியல் கருத்துக்களை முன்வைத்தாலும் கூட உள்ளக அரசியல் முரண்பாடுகள் அற்ற ஒரு அரசியல் தலைவராகவே ரணில் விக்ரமசிங்க மஹிந்த ராஜபக்சோடு நெருங்கி பழகி இருக்கின்றார். இப்போது எல்லோருக்கும் ஒரு உதறலும் பதறலும் வந்திருக்கின்றது. பிள்ளையானவர்கள் ஏதாவது ஒரு விடயத்தை கூறி விடுவாரோ என்கின்ற ஒரு அடிப்படையில் அவர்களிடம் ஒரு தயக்கம் இருக்கின்றது. இன்னும் ஒரு தகவலை கூறுகின்றார்கள். அரசு சாட்சியாக அவரை மாறும்படியான வலியுறுத்தல் அல்லது வற்புறுத்தல் அவருக்கு வழங்கப்படுவதாக கூறப்படுகின்றது. அப்படியாயின் இவர் அரச சாட்சியாக மாறுவாராக இருந்தால் அவர் யாருடைய பெயரை கூறினாலும் அத்தனை பேர் மீதும் அரசு நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. மல்கம் ரஞ்சித் தாண்டகை அவர்கள் இப்போது தியானத்தில் இருக்கின்றார். கருதினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் தியானத்தில் இருக்கின்றார். அவர் தியானம் கலைவதற்குள் அனுரகுமார முறையான பதிலை வழங்க வேண்டும். அல்லது அனுரகுமாரவும் துண்டை காணோம் துணியை காணோம் என்று அவர் வீதிகளில் இறங்கி அனுரகுமாரவுக்கு எதிராக கருத்து சொல்ல ஆரம்பித்து விட்டார் என்றால் அது அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தி அரசையும் பாதிக்கும். காரணம் என்னவென்று சொன்னால், பட்டலந்த அறிக்கை அல்லது பட்டலந்த படுகொலை தொடர்பில் இப்போது அனுரகுமார அரசு நாடாளுமன்றத்தில் விவாதித்துக் கொண்டிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தொடர்பிலும் முறையான விசாரணையை அனுரகுமார ஏற்படுத்த தவறினால், முன்னரே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், சர்வதேச விசாரணையை என்னுடைய கிறிஸ்தவ மக்களுக்காக கோருவேன் என்று. அவரை கோபப்படுத்தினால் பட்டலந்த அறிக்கைக்கான உள்ளக விசாரணை மூலம் அது தொடர்புடையவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அதே நேரம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை கோரி கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் சர்வதேச பிரதிநிதிகளை உள்ளுக்குள் அழைப்பாராக இருந்தால் இலங்கை அதனை தாங்கிக் கொள்ளக்கூடிய நிலையில் இருக்குமா என்று தெரியாது. பிள்ளையானுடைய கைது விவகாரம் அடுத்தடுத்து கைதுகள் இடம்பெறும் என்றெல்லாம் கூறினார்கள். ஒன்றுமே இடம்பெறவில்லை என்ற ஒரு சந்தேகம் உங்கள் மத்தியில் இருக்கலாம். ஏன் இடம்பெறவில்லை? இந்த கைதில் உண்மையாக விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் நேற்றைய தினமும் குறிப்பிட்டது போன்று கோட்டபய ராஜபக்ச அவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஏன் விசாரணை செய்யவில்லை? அவர் முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற ஒரு அணிகலனை வைத்துக் கொண்டு அல்லது அதற்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற அவரை க விசாரணை செய்யலாம், கைது செய்வதற்கப்பால் புலனாய்வாளர்கள் கைது செய்ய முடியாமல் இருக்கின்றது. இங்குதான் இலங்கையில் இருக்கக்கூடிய பலம் பொருந்திய அரசியலை தீர்மானிக்கின்ற மகா சங்கத்தை மீறி அனுரகுமாரவால் எதனையும் செய்ய முடியாது. அது பட்டலந்த அறிக்கைவாக இருக்கலாம் அல்லது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலாக இருக்கலாம். அதில் ஆக குறைந்தது அவரால் வெளிப்படுத்தக்கூடிய சக்தி தமிழர்களை அதில் பலிக்கிடாவாக்க முடியும். பிள்ளையானவர்கள் குற்றம் செய்திருந்தால் அதுக்குரிய தண்டனை வழங்கட்டும், அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இதனோடு தொடர்புபட்ட இராணுவ புலனாய்வாளர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அரச புலனாய்வு இராணுவ புலனாய்வுக்கு பொறுப்பாக இருந்த பணிப்பாளர்கள், அதற்கும் அப்பால் காத்தான்குடி பிரதேசத்திலே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் ஒரு ஒத்திகை ஒன்று இடம்பெற்றிருந்தது காத்தான்குடி பிரதேசத்தை அண்மித்த பகுதியிலே. அது தொடர்பில் அங்கிருந்த போலீஸ் அதிகாரி அதனை மூடி மறைக்கின்ற வகையிலே அதனை முறையாக கையாளவில்லை என்கின்ற ஒரு விசாரணை நடந்திருந்தது. உயிர்த்த ஞாயிறின் பின்னர் இந்த விவகாரம் அந்த நாடாளுமன்ற தெரிவுக்குழு முன்னிலையில் அந்த குறித்த போலீஸ் அதிகாரி விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அவற்றை விசாரிக்கவில்லை. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு எங்கு எங்கு அத்திவாரம் இடப்பட்டது அவை விசாரிக்கப்படவில்லை. இதனுடைய மூல காரணிகள் யாராக இருக்கின்றார்கள் என்று பார்க்கவில்லை. இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது இவரால் இந்த கட்ட ஒரு கட்டத்தை தாண்டி ஒரு விடயத்தில் எல்லோரும் தெளிவாக இருக்க வேண்டும். ராஜபக்ச குடும்பம் ஊழல் செய்தார்கள் அல்லது அவர் பல்வேறுபட்ட குற்றச்செயல்களோடு தொடர்பட்டார் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தாலும் அவரை அழைத்து விசாரணை செய்ய முடியுமே தவிர அவரை தடுத்து வைக்கவோ அல்லது அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதையோ இலங்கையில் இருக்கக்கூடிய பௌத்த மகா சங்கங்கள் ஒருபோதும் அனுமதிக்காது. இலங்கையிலே பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளும் அவர்களுக்கு சார்பாகவே இருந்திருக்கின்றன. மஹிந்த ராஜபக்ச இப்போது குறிப்பிடுகின்றார், முடிந்தால் நீங்கள் கூறியது போன்று நான் இருக்கின்ற மாளிகையில் இருந்து என்னை அகற்றி பாருங்கள் என்று கூறுகின்றார். அதுவும் முடியாது. இலங்கையிலே மகாவம்சத்திலே மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்பத்தினுடைய பேர், அவருடைய வரலாறு பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வரலாறு பொறிப்பதற்கு காரணமாக இருந்தவர்களும் வேறு யாரும் இல்லை. இதே அனுரகுமார ஜேவிபியாக இருந்த போதுதான் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஜனாதிபதியின் பதவியில் போட்டியிடுவதற்கு இடம் வழங்க வேண்டும் என்று சந்திரிகா பண்டார் நாயக்கவோடு கடும் அழுத்தம் பிரயோகித்தவர்களில் இவர்களும் ஒருவர். அப்போது இவருடைய தலைவர் சோமவான் சமரசிங்க, இப்போது இவர்களிடம் இல்லாத அன்றைய இவர்களுடைய நண்பர் விமல் வீரவன்ச, டெல்வின் சில்வா போன்றவர்களாம் இருக்கின்றார்கள். இப்போதைய சூழ்நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் குடும்பம் இதில் பல விடயங்களில் தொடர்புபட்டிருக்கிறது. ஆனால் அவர்களை இவர்களால் எதுவும் செய்ய முடியாது. இப்போது பார்த்தால் ராஜபக்ச குடும்பத்தை உச்சரிப்பதையே அனுரகுமார திசாநாயக்க நிறுத்திவிட்டார். ஆனால் இப்போது அவர் கூறுகின்ற விடயங்கள் எல்லாம் ரணில் விக்ரமசிங்க உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார். ரணில் பிழை செய்தால் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யுங்கள், மஹிந்த ராஜபக்ச பிழை செய்தால் மஹிந்த ராஜபக்சவை கைது செய்யுங்கள். நீங்கள் யாரையும் கைது செய்யாமல் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி அனுரகுமாரவின் அறிக்கை என்பது உண்மையான குற்றவாளிகளை வெளிப்படுத்த போவது என்று சொன்னால் அவர்கள் மீது இந்த ஆறு மாத காலங்களுக்குள் விசாரணை நடத்தப்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் அத்தனை படை அதிகாரிகளும் சுயாதீனமாக நடந்து திரிகின்றார்கள், அதனோடு தொடர்புபட்டவர்கள் நடந்து திரிகின்றார்கள், அவர்கள் யாருமே இல்லை. என் மைத்ரிபால சிறிசேன அவர்கள் அன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற பின்னர் நடந்த பாதுகாப்பு சபை கூட்டத்துக்கு ரணில் விக்ரமசிங்கவை அழைக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்க அன்று அந்த கூட்டத்துக்கு அழைக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் இருவருக்கும் இடையே முரண்பாடு. அவர்கள் இருவரும் நல்லாட்சி காலத்திலே ஒரு ஒரு வருடத்தின் பின்னர் இரண்டு பேரும் முகம் பார்ப்பதில்லை, இப்படியாக இருந்தது. அப்படியே அன்று உயிர்த்த ஞாயிறு தாக்கல் தொடர்பில் மைத்திரிபால சிறிசேன அழைக்கப்பட்டாரா? ரணில் விக்ரமசிங்கே ஏன் அழைக்கப்படவில்லை? ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஈஸ்டர் குண்டு தாக்கலுக்கும் தொடர்பு இருப்பதாக மைத்திரிபால கருதினாரா? அதனால் தான் அழைக்கவில்லையா? அல்லது அன்று அழைக்காமைக்கான காரணம் என்ன? மைந்த மைத்திரிபால சிறிசேன இந்த விடயத்தில் அசந்தையினமாக இருந்ததற்கு எதற்காக காரணம் இருக்கின்றது? அனைவரையும் விசா இப்போது பிள்ளையானின் கைதின் பின்னர் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஒரு திடமாகவும் ஒரு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கின்ற வகையிலும் ஒரு ஸ்திரத்தன்மையோடு பயணித்திருக்குமாக இருந்தால் இன்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அலுவலகங்கள் நிரம்பி வழிந்திருக்கும். ஆனால் அங்கு எதுவும் இல்லை. இன்று அங்கு சாதாரணமாகத்தான் இருக்கின்றது. உதய கம்பன்பில சென்று வந்த பின்னரும் அவர் குறிப்பிட்டிருந்தார், அங்கு ஒரு நடைமுறை தான் தான் அவர்களோடு உரையாடுகின்ற போது இரண்டு போலீஸ் அதிகாரிகள் இருந்ததாக மட்டும்தான் அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டார். இது ஒரு புறம் இருக்க, இப்போது எதிரும் புதிருமாக கூட கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பலர். ஏன் இது இப்படியே முடிந்து விடுமா என்கின்ற கருத்து பலரிடம் இருக்கின்றது. என்ன காரணம் என்று எல்லோரிடமும் ஒரு சந்தேகம் தான் இப்போது இருக்கின்றது. மனோ கணேசன் கூட ஒரு சந்தேகத்தை எழுப்பி இருக்கின்றார். அவருடைய சந்தேகமானது, பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்னப்பா, புது புது கோணங்களில் புது புது தகவல்கள் வெளிவருகின்றன. சட்டத்தில் இடம் இல்லாவிட்டால் புது சட்டங்களை உருவாக்கி குற்றமிழைத்தோர் செய்தோர் செய்வித்தோர் அனைவரையும் சட்டப்படி தூக்கில் வேண்டுமென்றாலும் போடுங்கள். ஆனால் உங்கள் அரசியல் நிகழ்ச்சியர்கள் தேவைக்காக அவசர அவசரமாக அவரை இவரை சுட்டிக்காட்டி இவர்தான் மகாசூத்திரதாரி என்று கேஸை முடித்து ஃபைலை மூட முயல்கிறீர்களா என்று வேறு யாரும் கேட்கவில்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள் கேட்கின்றார். அவருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. இவர்கள் ஏதோ இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை ஒரு தவறான வழியிலே அதற்கு அர்த்தம் கற்பிக்க முயற்சி செய்கின்றார்களோ என்கின்ற அச்சம் அல்லது சந்தேகம். அவர் ஒரு சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர், தென்னிலங்கையிலே தொடர்ச்சியாக இருக்கக்கூடியவர், tamil சிங்கள முஸ்லிம் மூன்று மக்களோடும் பழகக்கூடியவர். அவருக்கு இந்த சந்தேகம் வலுத்திருக்கின்றது. பிள்ளையானின் கைதை திசை திருப்ப முயற்சி செய்கின்றார்களா? பிள்ளையான் கூறியதாக அரசு சாட்சியாக மாறும்படியான ஒரு தகவல் இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. இன்று உதயகம்பன்பில என்ன கூறப்போகின்றார் என்று தெரியாது. அது ஒரு புறம் இருக்க, கருதினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் சினம் கொள்கின்ற வகையில் அனுரவின் நடவடிக்கை அல்லது அறிக்கை இருக்குமாக இருந்தால் அதற்கு கருதினால் மல்கம் ரஞ்சித் என்ன கூறப் போகின்றார் என்று பார்ப்போம். அல்லது அறிக்கை வந்த பின்னர் அந்த அறிக்கையை வரவேற்கிறார் என்றால் மல்கம் ரஞ்சித் அவருடைய அரச அரசியலினுடைய வெளிச்சம் அந்த வழியிலே வெளிப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகின்றது என்று. பிள்ளையானவர்கள் நித்திரையை நிம்மதியை இழந்து சிறைக்குள் ஒரு அவதிப்படுவதான ஒரு தகவல் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள ஊடகங்களில் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. எது எப்படி இருந்தாலும் இந்த விசாரணையினுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது? எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் என்று பிள்ளையானை அணுகுகிறார்கள் என்றால் அவர்கள் உண்மையான அரசியல் நோக்கத்துக்காக செல்கின்றார்களா, அல்லது மஹிந்த ராஜபக்சவின் தூதுவர்களாக செல்லுகின்றார்களா, அல்லது பிள்ளையான் கூறியதாக வெளிவந்த தகவல் அரசு சாட்சியாக மாறுங்கள் என்ற போது ஒருவேளை ராஜபக்ச குடும்பத்தின் பெயர்கள் அதில் உச்சரிக்கப்பட்டு விடும் என்கின்ற அச்சத்தில் ராஜபக்சவின் முகவர்களாக ரணிலும் உதய கம்பன்பிலவும் அங்கு செல்வதற்கு முயற்சி செய்து உதய கம்பன்பில மட்டும் இப்போது ஆஹ் பிள்ளையான் அவர்களை சந்தித்து விட்டு திரும்பி இருக்கின்றாரா? ஆனால் ரணில் விக்ரமசிங்கவும் விரைவில் சந்திப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால் சட்டத்தரணிகள் யாரும் சென்று சந்திக்க முடியும். குடும்பத்தார் அவரை சந்திப்பதற்கான அனுமதியை இன்னும் ஒரு சட்டத்தரணி ஊடாக அது ரணில் விக்ரமசிங்கவும் சந்திப்பதற்கான சாதகத்தன்மை இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் கூறுகின்றன. எதிர்வரும் பதினேழாம் தேதி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் விசாரணை ஒன்றுக்காக செல்லுகின்றார். ரணில் விக்ரமசிங்க பட்டலந்த விவகாரத்தோடு தொடர்பு பட்டிருக்கின்றார். இப்போது எதற்காக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடும் அவர் வலிந்து இதனை இழுத்துக் கொள்ளுகின்றாரா, அல்லது அவரிடம்தான் அதற்குரிய அந்த நகர்வுகளுக்கான சுக்கான் அவரிடம்தான் இருக்கின்றதா என்பதெல்லாம் இப்போது பெரிய கேள்வியாக இருக்கின்றது. என்ன இடம்பெறப் போகின்றது என்பதை நாங்கள் இனி வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் இலங்கையிலே பெரும் படங்கள் ஓடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. காட்சிகள் மாறலாம், ஆனால் அந்த காட்சிகளில் யார் யார் திரைப்படத்தில் உள்வாங்கப்பட போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.